வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழில் விதைநெல் அப்படின்ற இந்த இயலில் இருக்கக்கூடிய உரைநடை உலகம் மற்றும் கவிதை பயிலிருந்தால் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பார்ட் வந்து விரிவானம், அப்புறம் அந்த அதாவது அகப்பொருள் முன்னாடி பார்த்துட்டோம், புறப்பொருள் அந்த பன்னிரெண்டு திணைகள் பற்றியும், அதுக்கடுத்து வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த பார்ட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு பிடிஎஃப்ல எட்டு பேஜ் இருக்குது. எட்டு பேஜ்னா ஸோ பாதி பாதி கூட இருக்கும், சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் Tamil Nadu study for T N P S C சேனலில் தமிழ் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம பத்தாவது முடிச்சுட்டு உடனே நைன்த்து போக போகிறோம். நைன்த்து முடிச்சுட்டு எயித்து, எயித்து முடிச்சுட்டு செவன்த்து, செவன்த் முடிச்சுட்டு சிக்ஸ்த்து, சரிங்களா? ஸோ அது மாதிரி நம்ம எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? குரூப் ஃபோர் படிக்கிறவங்க இதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ படிக்கிறவங்க லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட் சேனலை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அது போகிறது இப்போ எல்லாமே அதில் குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ ரிலேட்டடாக தான் லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி சேனல் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு, சரிங்களா? முதல் கொஸ்டின், சிற்றக்கல் ஒளி அப்படின்ற இந்த உரைநடை உலகத்தை வந்து எழுதினது யார் அப்படின்னு கேட்டோம்னா ம பொ சிவஞானம் தான் எழுதினார், சரிங்களா? சிற்றக்கல் ஒளி. நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது இரண்டாவது கொஸ்டின், காந்தியடிகள் சத்தியாகிரகத்தை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகத்தை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா வ உ சிதம்பரநாதனார், சரிங்களா? வ உ சிதம்பரனார் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தான், சரிங்களா? சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடக்கி வைத்தவர் வ உ சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நாலாவது கொஸ்டின், ம பொ சிவஞானம் எங்கு பிறந்தார்னா சென்னையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் சால்வன் குப்பம் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்தாங்க, சரிங்களா? ம பொ சிவஞானம் எங்கு பிறந்தார்னா சென்னை ஆயிரம் விளக்கு சால்வான் குப்பம். ம பொ சி ம பொ சி பிறந்த தேதி வந்து ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ம பொ சி பிறந்த தேதி ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆறாவது கொஸ்டின், ம பொ சி அவர்களின் இயற்பெயர் வந்து ஞான பிரகாசம். ம பொ சி அவர்களின் இயற்பெயர் ஞான பிரகாசம். ஏழாவது, ம பொ சி அவர்களின் பெற்றோர்கள் வந்து பார்த்தோன்னா பொன்னுசாமி சிவகாமி. ம பொ சி அவர்களின் பெற்றோர்கள் பொன்னுசாமி சிவகாமி. எட்டாவது கொஸ்டின், ம பொ சி பெயரை சிவஞானி என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா சரபையர். இவர் மட்டும்தான் என்ன பண்ணுவார்னா ம பொ சிவஞானத்தினுடைய பேர் வந்து அவங்க அப்பா அம்மாலாம் வந்து ஞான பிரகாசம் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த சரபையர் அப்படின்றவர் மட்டும் சிவஞானி அப்படின்னு அழைப்பாங்களாம், சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் அவர் என்ன பண்ணிக்கிறாரு, ம பொ சிவஞானம் அப்படின்னு தன்னுடைய பேர் வச்சுக்கினாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட், சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மபொசி. சரிங்களா? ஸோ ஷார்ட்டாக என்னன்னு சொல்கிறாங்க, மாப்போசின்னு அழைக்கிறாங்க. சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மபொசி. சிலம்பு செல்வர்னா நம்ம உடனே எடுத்து அதாவது கம்பெல்லாம் சுற்றுவார், அதனால வந்து சிலம்பாட்டம்லாம் ஆடுவார் அப்படின்னுலாம் கிடையாது. சிலப்பதிகாரத்தை வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆகையினால் வந்து சிலப்பதிகாரத்தின் மீது அதிக பற்று கொண்டு ஸோ பரப்புரை எங்கெங்கெல்லாம் போயிட்டு நம்ம தமிழ் பற்றி பரப்புரை செய்கிறாங்களோ அப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரத்தினுடைய கதையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சு ஸோ அந்த தமிழினுடைய பெருமையை எடுத்து சொல்வாராம். ஆகையினால் வந்து அவருக்கு சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பத்தாவது, பேராய கட்சி என்பது டேஸ் குறிக்குன்னா காங்கிரஸ் கட்சி. சரிங்களா? காங்கிரஸ் கட்சிக்கு தூய தமிழை பேராய கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பதினொன்றாவது, மபொசி அன்னையார் பாடிய அம்மனை பாடல்கள் அல்லது மபொசி அவர்கள் தன்னுடைய சிறு வயதில் கேட்ட அம்மனை பாடல்கள் பார்த்தீங்கன்னா அல்லி அரசாணி மா அதாவது அல் அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை அப்படின்ற இந்த இரண்டு அம்மானை பாடல்கள் அவர் கேட்டு அவங்க அம்மா பாடியும் இருக்கிறாங்க. சரிங்களா? அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது பாருங்க, மபொசியின் கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமையில் திருப்பதி திருப்பாதிரி புலியூர் டேஸ் என்பவருக்கு மிகுந்த பங்குண்டு அப்படின்றாங்க. ஞானியரடிகளுக்கு வந்து மிகுந்த பங்கு உண்டு. புரியுதுங்களா கொஸ்டின் என்ன சொல்ல வரேன்னு? மாப்போசிக்கு வந்து அந்த கேள்வி ஞானத்தை பெருக்குனதுக்கு ஒருத்தருக்கு வந்து ரொம்ப பங்கு இருக்குதான். அந்த பங்கு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஞானியரடிகளுக்கு வந்து ரொம்ப இருக்குது. அவர் எந்த ஊர் அப்படின்னா திருப்பாதிரி புலியூர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட், எனது போராட்டம் என்ற தன் வரலாற்று கட்டுரை எழுதியவர் வந்து மபொசி. அதிலிருந்து இந்த சிற்றக்கல் ஒளி அப்படின்ற இந்த கதையை எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? கதை அதாவது இந்த உரைநடையை எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? என் எனது போராட்டம் என்ற தலைப்பில் இருந்தால் இந்த சிற்றக்கல் ஒளி அப்படின்ற இந்த உரைநடையை எடுத்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது, என் வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களை தவிர வேறில்லை என்று உறுதிபட கூறியவர் யார் அப்படின்னா மபொசி. சரிங்களா? அவர் வந்து சொத்துனா அவர் சேர்த்து வச்ச ஆயிரக்கணக்கான சொத்து எது அப்படின்னா ஸோ அது அந்த ஆயிரக்கணக்கான புக்குகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பதினைந்தாவது, யாருடைய அழைப்பின் மூலம் மபொசி வடக்கெல்லைக்கு சென்றார் அப்படின்னா மங்களங் அதாவது மங்கலங்கிழார். சரிங்களா? வடக்கெல்லைக்கு சென்றது, அதாவது அங்கே வந்து திருப்பதி வந்து தமிழ்நாட்டோட சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வடக்கெல்லைக்கு செ செல்லுவாங்க. யார் அழைத்தது அப்படின்னா மங்களக்கிழார் அப்படின்ற ஒரு ஆசிரியர். நெக்ஸ்ட்டு பதினாறாவது, டேஸ் தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் ஆகும்னா சர்தார் எம் கே பணிக்கார். சரிங்களா? இது வந்து இதில் வரும், பொலிட்டிக்கல் சயின்ஸில் வரும். பட் தெரிஞ்சு வச்சுங்க நல்லது. புக்கில் இருக்குது, நான் அப்படியே எடுத்துட்டேன். அப்போ கூட இந்த பசல் அலி அந்த கொஸ்டின் எடுக்கலை. ஸோ எம்கே பணிக்கார் இந்த கொஸ்டின் மட்டும் எடுத்துட்டேன். சரிங்களா? அதாவது M K Sardar M K K M Panikkar K M K இல்லை கே எம் பணிக்கார் தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் ஆகும். சரிங்களா? அப்போ மொழிவாரி மொழிவாரி ஆணையத்தின் மூலம் என்ன பண்ணுறாங்க, அதாவது மாநிலத்தெல்லாம் பிரிக்கும்போது வடவேங்கிடம், வடவேங்கடன்னு எது சொல்லுவாங்க, திருப்பதி வந்து ஆந்திராவுக்கு போயிடும், அதே மாதிரி சென்னையும் வந்து ஆந்திராவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ச அதாவது ஆந்திராவுடைய தலைநகரம் சென்னை ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப க கருத்தெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து முறியடிக்கிற வகையில் அப்போ கூட வந்து வடவேங்கடம் இது திருப்பதி வந்து ஆந்திரா வந்து எடுத்துப்பாங்க. சரிங்களா? பிரிக்கும்போது திருப்பதி வந்து ஆந்திராவுக்கு போயிடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பதினேழாவது, தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு பயன்படக்கூடிய ஓர் இலக்கியம் தமிழில் உண்டு என்றால் அது சிலப்பதிகாரம் தான் என கூறியவர் யாருன்னா மபொசி. நான் முன்னாடியே சொன்ன, அதனால தான் அவர் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், சென்னை ஆந்திரத்தின் தலைநகராக அமைய அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா நீதிபதி வாஞ்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்தவர். இவர் என்ன சொல்றாருன்னா ஆந்திராவுக்கு வந்து தலைநகர் வந்து சென்னை அமைன்னு சொல்லி ஒரு நபர் ஆணையம் ஒன்று அமைக்கிறாங்க. சரிங்களா? அவ்வாறு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட நீதிபதி வாஞ்சு. சரிங்களா? அதுமாரி அமைக்கும்போது ஸோ யார் வந்து சென்னை மாநகர தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்வராயன் அப்படின்றவங்க தான் வந்து சென்னை மாநகரத்தினுடைய தந்தைய மாநகராட்சியினுடைய தந்தையாக இருப்பாங்க. சரிங்களா? மாநகராட்சி மாநகரம் அது அப்பயும் மாநகரம் தான் சென்னை. சரிங்களா? ஸோ அதனுடைய தந்தையாக இருப்பாங்க. நெக்ஸ்ட், தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு முழங்கியவங்க யார் அப்படின்னா மபொ சிவஞானம் அவர்கள். சரிங்களா? தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொன்னது மபொ சிவஞானம் அவர்கள். நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது சாரி இருபத்தி ஒன்றாவது, குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யாருன்னா மார்சல் நேசமணி. எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று போல் என்ன ஆகுது அப்படின்னா ஸோ அதாவது அந்த போராட்டம் வந்து முடிஞ்சு, அதாவது எப்படி சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையும் வந்து ஒரு நல்ல ஒரு சால்வ் கிடைக்கும். சரிங்களா? சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க. குமரி மாவட்ட போராட்டத்தை மபொ சிவஞானம் அவர்களோடு முன்னெடுத்து சென்றவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, மார்ஷல் நேசமணி. புக்கில் பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டி கொடுத்துருப்பாங்க. முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. சரிங்களா? நெக்ஸ்ட், டேஸ் கமா டேஸ் நூல்களில் தமிழகத்தின் வட அதாவது வடக்கல்லை வடவேங்கட மலையாகவும் தெற்கல்லை குமரிமுனியாகவும் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா புறநானூறு மற்றும் சிலப்பதிகாரத்தில். சரிங்களா? புறநானூர்லேயும் சிலப்பதிகாரத்தில் வடவேங்கட தென்குமரி அப்படின்னு அந்த பாடலே வரும். சரிங்களா? ஸோ வடவேங்கடனா திருப்பதி. இன்றைக்கும் கூட நீங்கள் திருப்பதி போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய வந்து தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் திருப்பதி மலையில் கோயிலை சுற்றி வரும்போது நீங்கள் பார்க்கலாம், சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் வந்து பொறிச்சிருப்பாங்க. சரிங்களா? அங்கெல்லாம் ஆந்திரா எப்படி சொல்கிறது, ஜிலேபியெல்லாம் எங்கேயும் ஜிலேபி வார்த்தையே கிடையாது, அங்கே சுட்டு போட்டதே கிடையாது. சரிங்களா? எல்லாமே நம்ம தூய த தமிழ் தான் வந்து பொறிச்சிருப்பாங்க. நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் எழுத்துக்கள் தான் அந்த சிறு திருப்பதி மலையை சுற்றி வந்து பொறிச்சிருப்பாங்க. ஆகையினால தான் இன்றைக்கி கூட நாம் இங்கேருந்து திருப்பதி போகிறோம் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து எப்படி சொல்கிறது, அவங்க ஜர்கண்டி ஜர்கண்டி சொல்லி தள்ளி விட்டாலும் கூட ஒரு மதிப்பு இருக்குதுன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் தான், கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் தான் நம்மளுக்கு இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு மதிப்பு வந்து ஆந்திராவில் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் திருப்பதியில் ஒரு வேளை அங்கே அந்த தமிழ் எழுத்துக்கள் இல்லை என்றால் அங்கே வந்து நம்மளை நடத்துறது வந்து ஒரு வித்தியாசமாக நடத்துவாங்க. ஏன்னா இப்போயே வந்து ஒரு மாதிரியாக தான் நடத்துகிறாங்க. அவங்க ஒன்றே ஒன்று தான் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வரணும், வந்து வந்து பெரு பெருமாளுக்கு வந்து பணத்தை போட்டு போகணும். ஸோ அவங்க நினைக்கிறது அது மட்டும்தான். ஸோ பணத்துக்காக மட்டும்தான் வந்து அவங்க எப்படி செய்கிறாங்க, கோயில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் கடவுள் வந்து எப்படி இருக்கிறாரு, பெரும் பணக்கார கடவுளாக இருக்கிறாரு, ஏடுகொண்டலோடு. சரிங்களா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பெருமாள். பட் இருந்தாலும் அங்கே நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சொல்கிறது, ரொம்ப வந்து புஷ் பண்ணி தள்ளி விட்டுனே இருப்பாங்க. ஒரு ஃப்ரீயாக சாமி பார்க்குற மாதிரியே இருக்காது. ஏதோ ஓகே, நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து போவோம், ரொம்ப பேசினா கேஸ் ஆகிடும். சேர நாட்டு துறைமுகமான முசிறிக்கும் எகிப்து நாட்டின் துறைமுகமான அலெக்சாண்டிரியா துறைமுகத்திற்கும் அதாவது இடையே வந்து வணிகர்கள் இடையிலான வணிக ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதழில் ஒன்று வந்திருக்குது. சரிங்களா? அதாவது பெபிரஸ் தாள் அப்படின்ற ஒரு இதழில் வந்திருக்குது. ஸோ இந்த ஒப்பந்தம் கிட்டத்தட்ட இப்போ எப்போ போட்டதுன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த இந்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது காலையில் ஒரு வீடியோ போட்டேன், அதாவது யூனிட் எயிட்டுக்கு. சரிங்களா? தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு தான். அது அதில் கூட நான் சொன்னேன், சேர நாட்டின் துறைமுகம் வந்து முசிறி, சோழ நாட்டின் துறைமுகம் உறையூர். தப்பு, சோழ நாட்டின் சோழ நாட்டினுடைய துறைமுக துறைமுகம் வந்து காவிரி பூம்பட்டினம். சரிங்களா? உறையூர் வந்து சோழ நாட்டினுடைய தலைநகரம் வரும். பாண்டியர்களுடைய துறைமுக பெயர் வந்து கொற்கை. சரிங்களா? அது தெரிஞ்சு வச்சுங்க, கன்ஃபியூஸ் மட்டும் ஆகிடாதீங்க. நெக்ஸ்ட்டு, சிற்றக்கல் ஒளி டேஸ் என்னும் மபொசி மபொசியின் தன் வரலாறு நூலிலிருந்து இக்கட்டுரை தொகுக்கப்பட்டுள்ளதுன்றாங்க. எனது போராட்டம், நான் மேலேயே சொன்னேன். சரிங்களா? எனது போராட்டம் அப்படின்றது இந்த கட்டுரையிலேருந்து தான் ஒரு பார்ட் எடுத்துருக்கிறாங்க. சரிங்களா? சிற்றக்கல் ஒளி அப்படின்றது. நெக்ஸ்ட்டு இருபத்தைந்தாவது, மபொசி சட்ட அதாவது சட்டமன்ற மேலவை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி நாலு இருப்பார். சரி சொல்லுங்கள், இப்போ ஐம்பத்தி ரெண்டில் யார் இருந்தாங்க? சிஎம் வந்து ஒருத்தர் இருந்தாங்க காங்கிரஸ் லெவலில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பிட்வீன் கேப்பில் வந்து எலெக்ஷன் நடக்கும். அதில் ஐம்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் இருப்பாங்க? முதலாம் முதலாவது காங்கிரஸ் முதலமைச்சர் யார் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னா ராஜாஜி தான். சரிங்களா? ஸோ அவருடைய பீரியடில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஸோ அது வரைக்கும் சட்ட மேலவை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக மபொசி இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சட்டமன்ற மேலவை தலைவராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு தமிழக அரசு கழகத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா மபொசி. தமிழக அரசு கழகத்தை தொடங்கியவர் மபொசி. இருபத்தி ஏழாவது பாருங்க. டேஸ் என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா மபொசி. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது யாருக்கு தராங்க? மபொ சிவஞானம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இருபத்தி எட்டாவது பாருங்க. மபொசி டேஸ் போன்ற பகுதியில் தமிழக சிலைகள் அமைந்துள்ளது அப்படின்ற, அதாவது தமிழ தமிழக அரசு சிலையை அமைத்துள்ளது அப்படின்ற மபொசி, அதாவது டேஸ் கமா டேஸ் போன்ற பகுதியில் தமிழக அரசு சிலையை அமைத்துள்ளதுன்னா திருத்தணியெல்லாம் சென்னை டி நகர்லேயும் வந்து இந்த சிலையை அமைத்துள்ளது. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா திருத்தணி கூட ஆந்திராவில் சேர்த்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் ஸோ நேரு அவர்கள் தான் வந்து இல்லை திருத்தணி வந்து தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர் தான் வந்து சொல்லிவிடுவாங்க. அப்போ கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா எது திருவேங்கடம் திருப்பதி வந்து ஆந்திராவுக்கு போயிடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது மாலவன் குன்று போனால் என்ன வேலவன் குன்றாவது போதும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட் வரும். புக் பேக் கொஸ்டினில் பார்ப்போம் அதையே. சரிங்களா? மாலவன் அப்படின்றது வந்து மாயோன் யார்? திருமால் வரும், முல்லை நிலத்து கடவுள். சரிங்களா? வேலவன் வந்து திருத்தணி வந்துடும். சரிங்களா? முருகனை சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை கொஸ்டின், இருபத்தி எட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செற்றக்கல் ஒளியிலேருந்து வந்திருக்குது. இதை மீறி எந்த கொஸ்டினும் வராது. நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கேள்வி கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்காக எந்த ஆண்டு யாருக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது, அந்த கேள்வி தான் கேட்பாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஆப்ஷன் வந்து அந்த ஒரே ஒரு கேள்வி தான் இந்த இருபத்தி எட்டு கொஸ்டினில். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? அதாவது டென்த்து தமிழ் இயல் ஏழு ஏர் புதிதா அப்படின்ற இதுலேருந்து வினா விடைகள் பார்ப்போம். ஏர் புதிதா அப்படின்ற இந்த கவிதை எழுதினது யார் அப்படின்னா கூப்பா ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கூப்பா ராஜகோபாலன். சங்க தமிழரின் திணைவாழ்வு டேஸ் அடிப்படையாக கொண்டதுன்னா வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? உழுவோர் உலகத்திற்கு டேஸ் என போற்றப்பட்டன அச்சாணி என போற்றப்பட்டார்கள். சரிங்களா? உழுவோர் உலகத்தாருக்கு அச்சாணி என போற்றப்பட்ட இது சொல்லுவாங்க. நம்ம வள்ளுவர் தான் சொல்லுவார், வேற யார் சொல்ல போறாங்க. நெக்ஸ்ட், வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் அப்படியே வந்து பாருங்க, இது ஒரு கொஸ்டின் கூட வேறு. வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன்னேர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டின் மகுடம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த பொன்னேர் இப்பயும் கூட என்னுடைய கிராமத்தில் இன்னைக்கும் இன்னைக்கும் கிடையாது, அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, சரிங்களா? சித்திரை மாதம் தான் கட்டுவாங்க. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி இப்பயும் கூட என்னுடைய கிராமத்தில் அந்த பொன்னேர் கட்டி ஓட்டுற பழக்கம் இன்னும் கூட இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அதுக்கு முன்னால் வந்து மாட்டில் உழுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிராக்டரில் உழுறாங்க. சரிங்களா? அந்த பொன்னேர் அந்த சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி அந்த பழக்கம் இப்பயும் கூட இருக்குது. சரிங்களா? ஈவன் நானே கூட ஓட்டியிருக்கிறேன் மாட்டிலலாம் ஏறு. சரிங்களா? ஸோ அதாவது இந்த சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி. ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி கொஸ்டின் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. பொன்னேர் பூட்டுதல் அப்படின்றது தமிழனுடைய பண்பாட்டின் மகுடம் அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? வேளாண்மை இல்லை என்றால் இந்த உலகம் ஒரு நிமிஷம் கூட இயங்காது. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதாவது வேளாண்மை மட்டும்தான் வந்து உலகத்தாருக்கு அனைவருக்குமே சாப்பாடு தருது. ஏன்னா தான் அதாவது கவர்மெண்ட் உத்தியோகமாக அல்லது சாஃப்ட்வேர் கம்பெனியில் போயிட்டு நல்லா லேக்ஸ் கணக்கில் நம்ம சம்பாரிச்சுன்னா கூட பணம் வச்சு பணத்தை எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட முடியாது. சரிங்களா? உணவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாப்பிட முடியும். அதனால் யாராக இருந்தாலும் சரிங்க, எந்த வேலைக்கு போயிட்டாலும் சாப்பாட்டுக்கு ஃபஸ்ட்டு விவசாயிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க பாருங்கள். சரிங்களா? என்னுடைய ஃப்யூச்சரில் நான் பெங்களூரில் அப்படின்னு ஒரு கம்பெனியில் போயிட்டு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது ஒரு ஒரு லேடி, அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, what is your father டூயிங்னு என்கிட்ட கேட்டால், my father is ஃபார்மர்னு அவங்க வாய் வந்து அப்படியே கோணையாக திரும்பின்னு போயிடுச்சு. Your father is farmer அப்படின்ற மாதிரி. சரிங்களா? செம்ம டென்ஷன் ஆச்சு. நான் அப்படியே எழுந்து வந்துட்டு வெளியே. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த விவசாயத்தினுடைய அந்த முக்கியத்துவம் தெரில. சரிங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விவசாயத்திற்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க. வேளாண்மை எந்த ஒரு விவசாயிக்குமே ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க, அதுதான் வந்து நல்லது. சரிங்களா? அது மாதிரி கொடுத்தால் மட்டுமே நம்மளுடைய நாடு நல்ல ஒரு நிலைக்கு போகும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஐந்தாவது, கூப்பாரா டேஸ் ஊரில் பிறந்தார் அப்படின்னா கும்பகோணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பிறந்தார். கூப்பாரா அப்படின்னா அதாவது கூப்பா ராஜகோபாலன் அப்படின்றவர். புரியுதுங்களா? கூப்பாரா கூன்னு எதுக்கு வருதுன்னா கும்பகோணம். சரிங்களா? ஸோ ஆகினால் அது மாதிரி வருது. நெக்ஸ்ட்டு கூப்பாரா பணிபுரிந்த இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதமணி, பாரத தேவி கிராம ஊழியன். சரிங்களா? பாரதமணி, பாரத தேவி கிராம ஊழியன், இதெல்லாம் வந்து கூப்பாரா பணிபுரிந்த இதழ்கள் மூணு கொடுத்துருக்குறாங்க. கூப்பாரா படைப்புகள் பார்த்தீங்கன்னா அகலிகை, ஆத்ம சிந்தனை. சரிங்களா? அகலிகை மற்றும் ஆத்ம சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது ரெண்டு பார்த்தீங்கன்னா கூப்பாரா அவர்களுடைய படைப்புகள். அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏர் புதிதா அப்படின்ற இந்த கவிதை பயில இருக்கக்கூடிய வெறும் ஏழே ஏழு கொஸ்டின் தான். சரிங்களா? வெறும் ஏழே ஏழு கொஸ்டின் தான். நெக்ஸ்ட்டு போகலாமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழில் மெய்கீர்த்தி. சரிங்களா? மெய்கீர்த்தி வினாவிடை. இதுக்குண்டான ஆசிரியர் யார் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். சரிங்களா? மெய்கீர்த்தி கதையின் ஆசிரியர் வந்து இரண்டாம் ராஜராஜ சோழன். சோழர்களை பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து. சோழர்களை பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் வந்து பதிற்று பத்து. ஸோ இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. சரிங்களா? பதிற்று பத்து யார் எழுதுனது அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதே மாதிரி சேரர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டோன்னா பட்டினப்பாலை. சரிங்களா? சேரர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை தானே உருத்திரங்கண்ணனார், கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ சோழர்களை பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் வந்து பதிற்று பத்து. இப்படியே படிங்க. நான் வந்து வீடியோ போடும்போது யூனிட் எயிட் வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நான் சொன்னது எல்லாம் மறந்துடுங்க, இது மட்டும். சோழர்கள் சோழர்களை பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு டேஸ் காலம் தொட்டு மெய்கீர்த்திகளில் என்ன ஏன் அப்படின்னா லெவன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா சோழர்களை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து பட்டினப்பாளையம்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே தமிழில் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்துன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பதிற்று பத்து வந்து லெவன்த்து புக்கில் எதுக்கு வருது அப்படின்னா சேரர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுனா பதிற்று பத்துன்னு வருது. சரிங்களா? ஆகையினால் தான் இந்த இங்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகுதாகுது. சரிங்களா? ஸோ மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க, என்ன பண்ணுறது நம்ம? சரி, ஓகே. மூன்றாவது கொஸ்டின், டேஸ் காலம் தொட்டு மெய்கீர்த்திகளில் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா முதலாம் ராஜராஜன் காலத்தில் இருந்தே தான் வந்திருக்குது. சரிங்களா? முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராசராச சோழன் சொல்கிறோம். ஸோ இவர் வந்து is நான் is not a man, இவங்க வந்து ஒரு மனிதன் கிடையாது, இவங்க வந்து ஒரு கடவுள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே. சரிங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் போ. நாலாவது, இரண்டாம் ராஜராஜனின் பட்டம் பெயர்களுள் ஒன்று வந்து கோப்பர கேசரி. சரிங்களா? இரண்டாம் ராஜராஜனின் பட்ட பெயர்களில் ஒன்று கோப்பர கேசரி. ஐந்தாவது கொஸ்டின், இரண்டாம் ராஜராஜனின் மெய்கீர்த்திகள் மொத்தம் வந்து எத்தனை அப்படின்னா இரண்டு மெய்கீர்த்திகள். சரிங்களா? இரண்டாம் ராஜராஜனின் மெய்கீர்த்திகள் மொத்தம் இரண்டு. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இரண்டாம் ராஜராஜனின் மெய்கீர்த்தி தொண்ணூற்றி ஓரு வரிகளை கொண்டுள்ளது. சரிங்களா? இரண்டாம் ராஜராஜனின் மெய்கீர்த்தி தொண்ணூற்றி ஓரு வரிகளை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் திரிபுவன சக்கரவர்த்தி என்ற பட்ட பெயருக்கு உரியவர் யார் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். திரிபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டத்திற்கு உரியவன் வந்து இரண்டாம் ராஜராஜ சோழன். அதாவது முதலாம் ராஜராஜ சோழனுடைய பையன் வந்து முதலாம் ராஜேந்திர சோழன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்தவங்க தான், அதாவது இரண்டாம் ராஜராஜ சோழன் யாருன்னா முதலாம் ராஜராஜ சோழனுக்கு வந்து பேரன். சரிங்களா? இவருக்கு வந்து அவர் தாத்தா. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு எட்டாவது பொறுத்துக. உருவம் அப்படின்னா உருவம் வந்து வடிவம், நம்மளுக்கே தெரியும் ஒரு வடிவம் தெரிஞ்சது உருவம் தெரிஞ்சதுன்னு. மை அப்படின்னா இருள், மருள் அப்படின்னா மயக்கம், கய அதாவது கைத்தாயார், கைத்தாயார் அப்படின்னா செவிலியர் தாய். சரிங்களா? தாயார்னு வந்து செவிலியர் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் ஏழு ஏழுல சிலப்பதிகாரம் வினாவிடையை பார்ப்போம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் மூன்று காண்டங்கள் உள்ளன. சரிங்களா? எம்விபி அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு ஷார்ட்கட்டு. சரிங்களா? எம்விபி மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம். சரிங்களா? எம்விபி அப்படின்னு. நெக்ஸ்ட் சிலப்பதிகாரத்தில் மூன்று காண்டங்கள் உள்ளன. சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? முப்பது காதைகள் உள்ளன. சுண்ணம் என்பதன் பொருள் வந்து நறுமண பொடி. சுண்ணம் என்பதன் பொருள் நறுமண பொடி. இங்கே வாங்க, சொல்லும் பொருளும் புக்கில் இருக்குது, அப்படியே இங்கே எடுத்து வச்சிருக்கிறேன். சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. காருகர் அப்படின்னா அதாவது நெய்பவர் அல்லது சாலியர் அப்படின்னு சொல்லுவாங்க, நெய்பவர். தூசு அப்படின்னா பட்டு. தூசு அப்படின்னா பட்டு. தூசு வந்து கண்ணில் பட்டுச்சு, அவ்வளோதான். சரிங்களா? தூசுனா பட்டு. துகிர் அப்படின்னா பவளம். ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. துகிர் அப்படின்னா பவளம். வெறுக்கை அப்படின்னா செல்வம். வெறுக்கை அப்படின்னா செல்வம். பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர் வந்து பாசவர். நொடை அப்படின்னா விலை. நொடை அப்படின்னா விலை. ஓசனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர் வந்து ஓசனர். மண்ணூல் விலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியர். மண்ணிட்டாளர்னா சிற்பி. கிழி அப்படின்னா துணி. துணி தான் வந்து கிழிக்க முடியும். சரிங்களா? துணி வந்து கிழி, கிழினா துணி. சரிங்களா? ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? சொல்லும் பொருளும். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இளங்கோவடிகள் சேர நாட்டை சார்ந்தவர். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், இளங்கோவடிகள் சேர நாட்டை சார்ந்தவர். சிலப்பதிகாரம் பிரித்து எழுதுனா சிலம்பு பிளஸ் அதிகாரம் தான் வந்து சிலப்பதிகாரம். எட்டாவது கொஸ்டின். தூசும் துயிரும் ஆரமும் அகிலும் மாசு அற முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறு கையோடு அளந்து கடை அரிய வளம் தலை மயங்கிய நனந்தலை மறு அதாவது மருகும் அப்படின்னு சொல்லி இந்த அடி இடம் பெறக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். இந்த அடிக்குரியவர் வந்து இளங்கோவடிகள். சரிங்களா? தூசும் துகிலும் ஆரம் அகிலும், அது மட்டும் கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது, பால்வகை தெரிந்த பகுதி பண்டமுடு கோலம் குவித்த கோல வீதியும் அப்படின்னு சொல்றது இளங்கோவடிகள். நம்ம என்ன அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுருவோம் இதை வந்து இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு. சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு கூட சேர்த்து விட்டாங்கன்னா அங்கே தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். இளங்கோ அதாவது சிலப்பதிகாரம் வருதா இல்லை மணிமேகலை வருதா?
யார், அதாவது இளங்கோவடிகளா அல்லது சீத்தலை சாத்தனாரா அப்படின்னு நம்ம அங்கே தான் வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா இதுலேயும் அதுலேயும் பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சில லைன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இதில் சிலப்பதிகாரத்தில் மணிமேகலத்தில் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து போடுங்க. நெக்ஸ்ட் பத்தாவது இலக்கண குறிப்பு. வண்ணமும் சுண்ணமும் இம்மு இம்முன்னு வர்றதுனால எண்ணுமை. பயில் தொழில், அதாவது பயில் தொழில் அப்படின்னா வினைத்தொகை, தொழில்னாவே வினைத்தொகையில் வந்துடும். நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்க. சிந்தா மணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தா மணிமேகலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், வாசன் இது வாசவனுக்கேற்தான் திளையாத கொண்டலை கேசிக்கும் அப்படின்னு சொல்லி திருத்தணியுலை திருத்தணிகையுலா என்ன சொல்லுதுன்னா, இந்த ஐப்பெருங்காப்பியங்களை இது வந்து ஒரு தனி வரிசைப்படுத்துது. நாமளை பொறுத்த வரைக்கும் ஐம்பெருங்காப்பியங்கள்னா என்னன்னு படிப்போம்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசின்னு படிப்போம். ஆனால் திருத்தணிகையுலால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சிந்தாமணி வைக்கிறாங்க, சரிங்களா? சீவக சிந்தாமணி, அதுக்கப்புறம் தான் சிலப்பதிகாரம், அப்புறம் மணிமேகலை, அப்புறம் வளையாபதி, கடைசியாக குண்டலகேசி இப்படி வைக்கிறாங்க, சரிங்களா? அந்த ஆர்டர் முறை. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது பாருங்க. இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பூகார் காண்டத்தில் டேஸ் காதை மருவூர் பாக்கம் பற்றி குறிப்பிடுகிற இந்திர விழா ஊரெடுத்த காதை மருவூர் பாக்கத்தை பற்றி குறிப்பிடுகிறது. நெக்ஸ்ட் பதினாலாவது இரட்டை காப்பியங்கள் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் வந்து சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் யாருன்னா மணிமேகலையினுடைய ஆசிரியர் தான் வந்து சீத்தலை சாத்தனார். நெக்ஸ்ட், ஆமாம் சார் என் கூட படித்தாங்க மணிமேகலை, அவங்களுடைய ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார் அப்படி கிடையாது. மணிமேகலைனா நூல் தானே, நம்ம அப்படி தானே படிச்சுட்டு இருக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் பதினாறாவது நாட்டுடுத்தும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர் வந்து இளங்கோவடிகள். சரி, நானே அந்த பாட்டு பாடுகிறேன், நான் ஒரு செயல் பாடுறேன் அப்படின்னு சொல்றது வந்து இளங்கோவடிகள். பதினேழாவது கோவலனையும் கண்ணகியும் மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் வந்து கவுந்தியடிகள். முக்கியமான கொஸ்டின். கோவலனையும் கண்ணகியும் மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் கவுந்தியடிகள். மூவேந்தர்களின் செய்திகளை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். மூவேந்தர்களின் செய்திகளை பற்றி குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இது எல்லாமே சிலப்பதிகாரம் தான். முத்தமிழ் என்னன்னு இது ஏழு இசை நாடகம் தானே முத்தமிழ், சரிங்களா? முத்தமிழ் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். குடிமக்கள், குடிமக்கள்னா யார்? கோவலனும் கண்ணகியும் சாதாரண ஒரு குடிமக்கள், சரிங்களா? அவங்களுக்காக ஏற்றப்பட்ட ஒரு காவியன்றதுனால இதை குடிமக்கள் காப்பியம்னு சொல்றாங்க. எதையே சிலப்பதிகாரத்தை. நெக்ஸ்ட் இருபதாவது சிலப்பதிகாரத்தின் மூன்று காண்டங்கள், அதான் சொன்னேன் எம்விபின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம், சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுங்க எம்விபி அப்படின்ட்டு. மதுரை காண்டம் பதிமூணு, வஞ்சி காண்டம் ஏழு, புகார் காண்டம் பத்து, சரிங்களா?
நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது பாருங்கள். உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் டேஸ் ஆகும் அப்படின்னா தமிழ் நடை தான் வந்து உரைப்பாட்டு மடை என் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? தமிழ் நடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ. இதில் என்ன அப்படின்னா அந்த சோழ நாட்டு வந்ததுல அந்த பதிற்று பத்து மட்டும் தான் கொஞ்சம் நம்மளை குழப்பி விட்டுச்சு. சரிங்களா? ஸோ இது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. லெவன்த்து புக்கில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, இங்கே ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ண உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.